Mangamma vs Gangamma. பேராசை மருமகள் மேஜிக் பீரோ. ஒரு நாள் கங்கம்மா தன்னோட பக்கத்து ஊர்ல இருக்கிற தாய்மாமனோட பொண்ணோட கல்யாணத்துக்கு போறதுக்கு பீரோல இருந்த புடவைய எடுத்து பேகுக்குள்ள வச்சுக்கிட்டே அப்படியே ஷாக் ஆயிட்டு, ஐயோ இது என்னது, இந்த புடவையெல்லாம் இப்படி எலி கடிச்சு வச்சிருக்கு அப்படின்னு புடவையெல்லாம் எடுத்து கட்டில் மேல போடுறா. ஐயோ, இந்த ரெட் கலர் புடவைய தானே நான் கல்யாணத்துக்கு கட்டணும்னு நினைச்சேன், இது கூட கடிச்சு வச்சிருச்சா? ஐயோ இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறா. இத கேட்ட அத்தை மங்கம்மா, எதுக்காகடி அவ்ளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்க, ஏன் இப்படி புடவையெல்லாம் தூக்கி தூக்கி விசிறி போட்டிருக்க? வேற என்ன பண்ண சொல்றீங்க அத்தை, அந்த கல்யாணத்துக்கு நாங்க அக்கா தங்கச்சி எல்லாரும் ரெட் கலர்ல புடவை எல்லாருமே கட்டணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இங்க பாருங்க, இந்த எலி எல்லாம் எப்படி கடிச்சு வச்சிருக்கு பாருங்க இந்த புடவைய. ஷாப்பிங் போறது கூட டைம் இல்ல அப்படின்னு அழுதுகிட்டே இருக்கும்போது மாமியார் மங்கம்மா, ஐயோ கொஞ்சம் இரு அப்படின்னு தன்னோட பழைய ட்ரங்கு பெட்டியை திறந்து ஒரு சின்ன பீரோவை கொண்டு வந்து அங்க வச்சு ஏதோ ஒரு மந்திரம் படிச்ச உடனே அது ரொம்ப பெருசாயிடுச்சு. இது மேஜிக் பீரோ, இதுல எலி கடிச்ச புடவைங்க, டேமேஜ் புடவைங்க இதுக்குள்ள வச்சு உனக்கு வேணுன்ற மாதிரி பேனல் போர்டுல செட் பண்ணன்னு வச்சுக்கோ, அது லேட்டஸ்ட் டிசைனோட புத்தம் புதுசா உனக்கு பிடிச்ச புடவையா வெளியில வரும் அப்படின்னு அந்த எலி கடிச்ச ரெட் கலர் புடவைய போட்டு காமிச்சாங்க. அது புத்தம் புதிய டிசைன்ல வெளியில வந்ததை பார்த்த கங்கம்மா, வாவ் அத்தை நீங்க சூப்பரு, நீங்க எனக்கு கடவுள் கொடுத்த மேஜிக் மாமியார் அப்படின்னு ரொம்ப தாங்க முடியாத சந்தோஷத்தோட அந்த புடவைய வாங்கி பேகுக்குள்ள வச்சுட்டு கல்யாணத்துக்கு கிளம்பி போயிட்டா. 2 நாளைக்கு அப்புறமா கல்யாணத்துல இருந்து வந்த கங்கம்மா ரொம்ப சந்தோஷத்தோட மங்கம்மா கிட்ட, கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாரோட கண்ணும் என் புடவை மேலதான், அவங்க எல்லாருக்கும் சமாதானம் சொல்லி சொல்லி எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. என்னடி அது? சொன்னா த்ரில்லுன்னு இருக்கு அத்தை. எந்த முட்டாள் வேலையும் செய்யாம உங்களை சபாஷ்னு சொல்ல வைக்கலனா நான் உங்க மருமகளே கிடையாது அப்படின்னு சொன்னா. சரி போ, இந்த காலத்து பசங்க சொன்னா கேக்குறாங்களா என்ன? அப்படி மொத்தத்துல மாமியார கன்வின்ஸ் பண்ணி அடுத்த நாள் கங்கம்மா மாறு வேஷத்துல ஊர்ல எல்லா தெருக்கள்லயும் திரிஞ்சிட்டு இருக்க, பழைய புடவை எடுக்கிறோங்க, பழைய புடவை எடுக்கிறோம், எலி கடிச்ச புடவைக்கு கூட உங்களுக்கு புது புது பாத்திரம் எல்லாம் கொடுக்கறோம், பழைய புடவை எடுக்கிறோங்க, மாமியார் மருமக சண்டை போட்டு கிழிச்சுக்கிட்ட புடவைக்கு பெரிய பெரிய பக்கெட் எல்லாம் கொடுப்போம், தண்ணி வண்டிக்கிட்ட அடிச்சு கிழிஞ்ச புடவைக்கு புது புது குடத்தை கொடுப்போம் அப்படின்னு ஸ்டீல் சாமான கொடுத்து பழைய புடவைங்கள்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த பழைய புடவையெல்லாம் பீரோல வச்சு செட் பண்ணி புது புடவையா வெளியில வந்ததுக்கு அப்புறமா வீட்டு வாசல்ல வச்சு அதை விற்க ஆரம்பிச்சா. காஞ்சிபுரம், வெங்கடகிரி, போச்சம்பள்ளி இப்படி எல்லா புடவைகளும் லேட்டஸ்ட் டிசைன்ல வாங்கம்மா வாங்க அப்படின்னு விற்க ஆரம்பிச்சா. அந்த பக்கமா போன ஒரு கஸ்டமர், ஹாய், இது பாக்கறதுக்கு முந்தா நேத்து ஒரு அம்மா வந்துச்சு ஸ்டீல் சாமான் குடுக்கறேன்னு, அந்த அம்மாக்கு கொடுத்த என் புடவை மாதிரியே இருக்கு, இது எவ்வளோமா அப்படின்னு வாங்கிட்டு போனாங்க. அந்த அம்மா போன உடனே கங்கம்மா, அது உன்னோட புடவை தான் முட்டாள் சித்தி. அப்படி ஒரு வாரம் கழிச்சு ஊர்ல என்னதான் தெரிஞ்சாலும் பழைய புடவைக்காக யாருமே வரவே இல்ல. அதனால ரொம்ப கவலைப்பட்ட கங்கம்மா, ஐயையோ, இப்படின்னா எப்படி வியாபாரம் நடக்கும்? ஊர்ல இருக்கவங்க எல்லார்கிட்டயும் பழைய புடவை காலியா போயிருக்கும், ஏதாவது ஒண்ணு பண்ணி பிசினஸ் நிக்காம பாத்துக்கணும் அப்படின்னு ஒரு பிளான போட்டு அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா வெளியில புடவைய காய வச்சிருந்த வீட்டுக்குள்ள போய் அந்த புடவையெல்லாம் கத்தரிப்பா. அப்படி 2-3 வீட்ல புடவைய கட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு வீட்ல நிறைய புடவைய காய வச்சிருப்பாங்க. ஹை, இந்த வீட்ல நிறைய புடவைய எனக்காகவே காய போட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட அந்த வீட்டுக்குள்ள போய் புடவைங்களெல்லாம் கட் பண்ணிக்கிட்டே, இந்த புடவை எனக்கு பிடிச்சிருக்கு, பார்த்தாலே போதும், என் கைய நான் எப்படி கண்ட்ரோல் பண்ண, கட் பண்ணாம இருக்க, அப்படின்னு பாட்டை ஹம் பண்ணிக்கிட்டே கட் பண்ணிக்கிட்டே இருக்கா. இதுக்குள்ள அந்த வீட்டுக்கு காவலா இருந்த பயங்கர முரட்டுத்தனமான ஒரு நாய் கங்கம்மாவை கவனிச்சு கோவமா அப்படியே புர்ருன்னு பார்த்து அதை சதைய பிடுங்கணும் அப்படிங்கிற அந்த ஆவேசத்தோட பார்த்தது. அப்படியே பயங்கரமான கோவத்தோட கங்கம்மா முன்னாடி நடந்து வந்துகிட்டே இருக்கு. இது எல்லாத்தையும் கவனிக்காத முட்டாள் கங்கம்மா அந்த கட்டிங்க என்ஜாய் பண்ணிக்கிட்டே அப்படின்னு பாடிக்கிட்டே கட் பண்றா. ஒரே தடவையா அந்த நாய் கங்கம்மா மேல எகுற அந்த சமயத்துல கங்கம்மா சடனா அந்த நாய் பக்கம் பார்த்து அப்படின்னு அழ ஆரம்பிச்சா. அந்த அழுகைய பார்த்த அந்த நாய் ரொம்ப கருணையா பார்த்து கத்தாம சைலண்டா இருந்துச்சு. டாமி அக்கா, நீ கூட பொம்பளை தானே, ஒரு பொண்ணோட கஷ்டம் இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. என் மாமியார் கிட்ட எப்ப பார்த்தாலும் கிளாஸ் வாங்கிக்கிறதே எனக்கு வேலையா போச்சு. ஒரு நாள் பக்கத்து தெருவுல இருந்த டாமிக்கு சிக்கன் லெக் பீஸ் குடுக்கற அப்படின்னு சொன்ன உடனே அதெல்லாம் ஒண்ணும் முடியாது அப்படின்னு சொல்லுச்சு அந்த கிழவி. அதுக்கு தான் சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அதுக்காக தான் இவ்ளோ அலைச்சல். நீயும் எப்படி இருந்தாலும் இன்னொரு வீட்டுக்கு மருமகளா போக வேண்டியவதானே, என்னோட கஷ்டம் உனக்கு புரியுதா அப்படின்னு அவளோட கஷ்டத்தை அந்த நாய்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த டாமி ரொம்ப சாதுவா, I can understand your feeling. சத்தம் போடாம சைலண்டா போயிடுக்கா. நாளைக்கு சிக்கன் லெக் பீஸ் கொண்டு வரதுக்கு மறந்துடாத அப்படின்னு அனுப்பி வச்சுது. அர்த்த ராத்திரியில கையில கத்திரியோட திருட மாறி வந்த கங்கம்மாவை பார்த்த மங்கம்மா விஷயம் எல்லாம் புரிஞ்சுகிட்டு, அடி பாவி திருட்டு மருமகளே. அடுத்த நாள் அதே தெருவுல கங்கம்மா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அவ கட் பண்ண புடவையெல்லாம் கொடுத்து ஸ்டீல் சாமான வாங்கிக்கிட்டா. அந்த புடவையெல்லாம் பீரோக்குள்ள வச்சு புதுசா வந்ததை எடுத்து விக்கிறதுக்காக வச்சிருந்தா. கொஞ்ச நேரத்திலே எல்லா புடவையும் வித்து போச்சு. வீட்ல நல்லா ஹாயா உட்கார்ந்து காசை எண்ணிக்கிட்டு இருந்த கங்கம்மாக்கு வெளியில இருந்து கத்துற சத்தம் கேட்டுச்சு. யார்ரி அவ உள்ள, வெளியில வாடி, என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? கிழிஞ்சு போன புடவையெல்லாம் எங்க கிட்ட கொடுத்துட்டு நல்லா ஹாயா உட்கார்ந்து காசை எண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கங்கம்மாவோட முகத்திலேயே தூக்கி அடிச்சுட்டு போனாங்க. ஆச்சரியமா பார்த்த கங்கம்மா அப்படியே பார்த்துக்கிட்டே நின்னுட்டா. இது எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருந்த மங்கம்மா கங்கம்மா கையில இருந்த காசை வாங்கிட்டு அவங்க கிட்ட கொடுத்து அவங்க எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டாங்க. அது என்னத்த அப்படி ஆயிடுச்சு, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லும் போதே மாமியார், அது மேஜிக் பீரோ, இதுல கிழிஞ்சு போன புடவைய வச்சாதான் புதுசா வரும். ஆனா வேணும்னே கிழிச்சு புடவைய வச்சா கண்டிப்பா அதை அக்செப்ட் பண்ணவே பண்ணாது. அதனாலதான் இப்படி வந்துச்சு. ஆனா அது இந்த மாதிரி வந்திருக்குன்னா நீ தான் திருட்டுத்தனமா எல்லார் வீட்டுக்கும் போய் புடவைய கட் பண்ணி இதுல கொண்டு வந்து வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நீயே போய் வாங்குனியா என்ன? இப்படி சொல்லும் போதே கங்கம்மா அப்படியே ஷாக் ஆகி, அதுக்குள்ள நேக்கா, சி, அந்த மாதிரி சில்லற வேலையெல்லாம் நான் எதுக்கு பண்ண போறேன் அத்தை? யார் வீட்டு பேரு சொன்னா தமிழ்நாடே சும்மா தடதடன்னு ஒதுருமோ, யாரு பேரை சொன்னா தலையெடுத்து பாக்குறவங்களும் தலை கீழே தொங்க போட்டுட்டு போறாங்களோ, அந்த மாதிரி வீட்டுல இருந்து வந்த பொண்ணு நானு அப்படின்னு தப்பிக்கிறதுக்காக ரொம்ப ஓவர் ஆக்ஷன் எல்லாம் பண்ணா. ஆமாண்டி ஆமா, அது நிஜம்தான். நல்லா தலை நிமிர்ந்து நடக்கிறவங்க கூட உன்னோட முட்டாள் மூளையினாலையும் உன்னோட முட்டாள் செயல்னாலையும் தலைய கீழே தொங்க போட்டு நடக்கிற மாதிரில செய்யற, போய் சமையல் வேலையை பாருப்பா அப்படின்னு மங்கம்மா போன உடனே, அப்பாடா எப்படியோ தப்பிச்சுக்கிட்ட. அம்மா, இந்த கிழவி மாமூல் கிழவி இல்ல, நிஜமா மேஜிக் கிழவிதான் அப்படின்னு பெருமூச்சு விட்டா.